ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 048, இந்த 048 ஆல் போர்டு 08 48 48. இங்கே கொடுத்தது இங்கே வந்திருக்கு ரிசல்ட். நினைச்ச மாதிரி வரவே மாட்டேங்குது. 0க்கு பவர் 5, 5 ஒரு கம்மி பண்ணி 4, 4க்கு 4 8. 413 கெஸ்ஸிங் இது. இப்போ இந்த ட்ரா நம்பரை வச்சு என்ன வரும்? இந்த 4க்கு 6. ட்ரா நம்பரை வச்சு ஒரு கெஸ்ஸிங் எடுத்தால் 4க்கு 5 7, அப்படின்னா 8. இந்த 1க்கு அப்படியே உக்கார வச்சா இந்த ட்ரா நம்பரை வச்சு எடுத்தால் இந்த கெஸ்ஸிங் வருது. ஆனால் அந்த நான் இது பார்த்தீங்கன்னா சார்ட்டை வச்சு எடுத்த கெஸ்ஸிங். 3 1 25 நிர்மல் 411 Mr.Thozha. Draw நம்பரை வச்சு எடுத்த கெஸ்ஸிங்.
இது வந்து ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங். இந்த ட்ரா நம்பரை வச்சு எடுத்த கெஸ்ஸிங், இப்போ எடுத்த கெஸ்ஸிங். ஏ போர்டு, இது சார்ட்டை வச்சு எடுத்த கெஸ்ஸிங். ஏ போர்டில் 4 6, பி போர்டில் 0 4, சி போர்டில் 2 3 9 8. இந்த 3 8 ஸ்ட்ராங் வச்சுக்கலாம். 9க்கு சாய்ஸ் இருக்குது. ஆல் போர்டு 4 6 8. இது கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? ஏபிசி 602 3 8 9 42 3 8 9. இது வச்சுக்கலாம். 648 மறுபடியும் வரும். டைமண்ட்ஸ் நம்பர் நான் எதுவும் எடுக்கலை. நாளைக்கு எதாவது எடுத்தால் கமெண்ட் போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணுறேன். டி போர்டு 0, இது மட்டும் தான் எடுத்திருக்கேன்.